குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து அந்த தசாகாலங்களை பற்றி பார்க்க போகிறோம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து தசை நடந்தால் நீங்கள் வீட்டிலே குபேர பூஜை செய்வது, பூரட்டாதி நட்சத்திரம் வர நாளில் குபேர பூஜை செய்வது, கலசம் வைத்து செய்யலாம், படம் வைத்து அர்ச்சனை செய்யலாம். குபேர பூஜை வைத்து செய்வது, அருகில் பக்கத்தில் குபேரன், எந்த குபேரன் கோவிலாக இருந்தாலும் குபேர வழிபாடு செய்வது அந்த தசா காலங்களில் உங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக ஆக்கும். அதேபோல் இனிப்பு பலகாரங்களை வைத்து விநியோகம் செய்வது. இரண்டாவதாக சாலையோர், அதாவது சாலை போடுவார்கள் இல்லையா பணியாளர்கள், சாலை போடும் பணியாளர்களுக்கு உங்களால் முடிந்த உதவி உங்களால் முடிந்த உதவி அவர்களுக்கு மஞ்சள் நிறத்தில் ஆடை எடுத்து கொடுப்பது, மஞ்சள் நிற இனிப்புகளை வழங்குவது, உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, இது அனைத்தும் செய்தீர்கள் என்றால் பூரட்டாதி நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகதசை உங்களுக்கு மிக அமோகமாக வேலை செய்யும். தினந்தோறும் குபேர மந்திரத்தை ஜெபித்து வரும்போதும் இந்த தசை காலங்கள் நல்ல வெற்றியும் செல்வத்தையும் தரும். நன்றி அன்பர்களே. மேலும் இது போல நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் Viswakastrovision சேனலை. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
Don't forget to like, share, and subscribe Viswak Astro Vision channel.